Hi viewers, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா பழத்தின் நன்மைகள் குறித்து இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். கொய்யா பழத்தில் விட்டமின் சி அதிகமாக உள்ளது. இதில் நார்ச்சத்துக்கள் இருக்கும் பட்சத்திலும் இதில் உள்ள விட்டமின் சி காரணமாகவே பலரும் இதனை சாப்பிடுகின்றனர். இத்தகைய மருத்துவ குணங்கள் கொண்ட கொய்யா பழத்தின் நன்மைகள் குறித்து தான் பார்க்க போகிறோம். கொய்யா பழம் நமது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுகிறது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து உடல் எடையினை குறைக்கவும் பயன்படுகிறது. இதனால் ஒபேசிட்டி பிரச்சனை உள்ளவர்கள் டயட் உணவாக கொய்யா பழத்தினை எடுத்துக்கொள்ளவும். நிச்சயம் இது சிறப்பான தீர்வினை கொடுக்கும். மிக பெரிய அளவிலான தொப்பையும் குறையும். கொய்யா பழமானது எந்தவிதமான தீங்குகளும் விளைவிக்கும் தன்மை கொண்டிருக்காததால் இதனை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் கட்டாயம் சாப்பிடலாம். மேலும் கொய்யாப்பழம் ஈறுகளில் வீக்கம், ஈறுகளில் ரத்தம் கசிதல் போன்றவற்றிற்கு தீர்வாக இருக்கிறது. மேலும் கொய்யாப்பழமானது அதிக அளவில் தாது சத்துக்களை கொண்டுள்ளதால் சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுப்பதாகவும் உள்ளது. மேலும் கொய்யாப்பழம் நரம்பு தளர்ச்சியை போக்குவதாகவும் நரம்பு மண்டலத்தை சீர்படுத்துவதாகவும் உள்ளது. மேலும் கொய்யாப்பழம் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வாக இருக்கிறது. மேலும் அல்சர் நோய் உள்ளவர்களுக்கு மருத்துவர்களே கொய்யாப்பழத்தினை எடுத்துக்கொள்ளுமாறு பரிந்துரைக்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.